ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது Abirami Andhadhi யில் வர ஒரு பொது பாடல். இது தினசரி நம்ம வழிபடும் போது சொல்ல வேண்டிய பாடல் இது. நம்ம முன்னோர்கள் நம்ம வாழ்த்தும் போது 16 செல்வமும் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படின்னா அந்த 16 செல்வங்கள் எது எதுனா, சிறந்த கல்வி, நீண்ட ஆயுள், உண்மை, ஆபத்தில் உதவுற நண்பர்கள், அழியாத செல்வம், என்றும் இளமையுடன் கூடிய வாழ்க்கை, நோயற்ற உடல், எப்போதும் உற்சாகமாக இருக்கிறது, என்றும் மாறாத அன்பு பொழியும் மனைவி, சொன்ன சொல் தவறாத குழந்தைகள், என்றும் குறையாத புகழ், சொன்ன சொல் தவறாமல் காக்கிற திறன், பிறருக்கு தேவையான உதவிகளை செய்ய தடையில்லாத வாழ்க்கை நிலை, நாட்டில் தர்ம நீதி தவறாத ஆட்சி, துன்பமில்லாத வாழ்க்கை, நல்லோர் சேர்க்கை முதலியன ஆகும். இந்த 16 செல்வங்களையும் குறைவர தருபவள் அன்னை அபிராமி. அப்படி அன்னையை புகழ்ந்து பாடப்படும் பாடல் தான் இது. இப்ப பாடலை பார்க்கலாங்களா? கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்ய நின்பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாழி அரிதுயிலும் ஆயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே என அபிராமி பட்டர் அபிராமி தாயை வேண்டி புகழ்ந்து பாடின பாடல் இது. என்றும் நீங்காத கல்வி, நீண்ட ஆயுள், கள்ளம் கபடமில்லாத நட்பு, என்னைக்கும் குறையாத செல்வம், எப்போதும் இளமை, பிணியில்லாத ஆரோக்கியமான உடல், முயற்சிகளை கைவிடாத மனோபலம், அன்பு நீங்காத மனைவி, புத்திர பாக்கியம், குறையாத புகழ், சொன்ன சொல் தவறாமல் இருப்பதற்கான குணம், எந்த தடையும் ஏற்படாத கொடை, என்றும் குன்றா செல்வ செழிப்பு, துன்பமில்லாத வாழ்வு, உன் பாதத்தின் மேல் பக்தி, இவை அனைத்தையும் பாற்கடலில் உணர்நிலை உறக்கம் கொள்ளும் திருமாலின் தங்கையாய் ஆதிக்கடவூரில் திருக்கோயில் கொண்டு வாழ்வின் அமுதமுமாய் தொண்டருக்கெல்லாம் தொண்டராய் விளங்கும் ஈசனின் ஒரு பாதி மேனி கொண்ட அபிராமி தாயே எமக்கு அருள் புரிவார். ஒரு சில மந்திரங்களை சொல்லும்போது நம்மளை அறியாமலே நமது மனம் மென்மையாகும். எதையும் சாதிக்கணும்னு ஒரு துணிவு வரும், மற்றற்ற மகிழ்ச்சி வரும். அத்தகைய மந்திரங்களை திரும்ப திரும்ப கூற வேண்டும் என்று நமது மனம் ஏங்க ஆரம்பிக்கும். அப்படியான ஒரு மந்திரம்தான் இந்த அபிராமி.